அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்க இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்கள் என்றால், நீங்க நிறைய விதத்துல வந்து குழிப்பணியாரம் வந்து செய்து சாப்பிட்டு இருப்பீங்க. அதை பாத்தீங்கன்னு சொன்னா உதாரணமா இப்ப உளுந்துல, மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப அந்த வாழைப்பழம், அதுல எல்லாம் நிறைய செய்து சாப்பிட்டு இருப்பீங்க. ஆனா ஒரு முறையாவது நீங்க ரவையில செய்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குமென்னு சொல்லி. நானும் இன்றைக்கு ரவையில தான் உங்களுக்கு குழிப்பணியாரம் வந்து செய்து காட்ட போறேன். அதைத்தான் இந்த வீடியோல நீங்க முழுமையா பார்க்க போறீங்க. அதோட நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, எங்களோட VR VLOG YouTube சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு காணொலியினையும் நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, நாங்க போய் வீடியோக்குள்ள போலாம். என்னென்னு ரவையை வச்சு குழிப்பணியாரம் வந்து செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. ஓகே, இப்ப வந்து ரவை குழிப்பணியாரத்துக்கு வந்து நாங்கள் வந்து மா வந்து தயார் செய்ய போறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம்னு சொல்லி பார்ப்போம். இது பாத்தீங்கன்னு சொன்னால் ரவை தான். ரவையை வந்து நல்ல வடிவா அடிச்சு வச்சிருக்கிறேன். இது வந்து நீங்க வறுத்தும் எடுக்கலாம், வறுக்காமலும் எடுக்கலாம். நான் இன்றைக்கு வறுக்காம தான் எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா 100 கிராம் அரிசி மா எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா அரை தேக்கரண்டி அப்பச்சோடா. இவ்வளவு தான் இந்த ரவை குழிப்பணியாரம் வந்து செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். அதுவும் வந்து நாங்க அந்த மா தயார் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். நீங்கள் பாத்தீங்கன்னு சொன்னால் இப்ப உடனே வந்து இந்த ரவை குழிப்பணியாரம் வந்து செய்யறேன்னு சொன்னால், நீங்கள் இந்த ரவைக்குள்ள வந்து கொஞ்சம் தயிர் வந்து போட்டு கலந்துட்டு ஒரு அரை மணி தியாலத்தால செய்தால் சூப்பரா வரும். நான் வந்து நாளைக்கு காலையில தான் வந்து செய்ய போறேன். அதால இந்த இரவே வந்து குழச்சி வச்சேன்னு சொன்னால் நல்லா சூப்பரா வரும். நான் வந்து தயிர் போடாதபடியா தான் இந்த இரவே வந்து குழச்சி வைக்க போறேன். இப்ப வந்து நாங்கள் ரவையை வந்து குழச்சி வைப்போம். இப்ப வந்து ஒரு சட்டிக்குள்ள வந்து நாங்கள் வந்து மாக்கலவையை வந்து தயார் செய்யறதுக்கு ரவையை வந்து போடுவோம். அதோட வந்து எடுத்து வச்ச 100 கிராம் அரிசி மா பாத்தீங்கன்னு சொன்னா அரைக்கரண்டி அப்பச்சோடா இவ்வளோத்தையும் போட்டுட்டு நல்ல வடிவா இருக்க கையால நல்ல வடிவா கலந்து விடுவோம். என்ன சொன்னா இந்த அரிசிமா, ரவை, அப்பச்சோடா எல்லாம் நல்லா சேரணும். அதால நல்ல வடிவா கலந்து விடுவோம். இப்ப வந்து கலந்துட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமா விட்டு இந்த மாக்கலையை வந்து தயார் செய்யணும். அவக்குன்னு தண்ணியை ஊத்தினோம்னு சொன்னா சில நேரம் தண்ணியா போயிடும். அதுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியா விட்டு நாங்கள் நல்ல வடிவா கையாலேயே குழைச்செடுக்கணும். அந்த கட்டி இல்லாம குழைச்செடுக்கணும்.
இந்த பதத்துல தான் வந்து குழைச்செடுக்கணும். நீங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆக கட்டியாம இருக்கக்கூடாது, ஆக தண்ணியாம இருக்கக்கூடாது. நல்ல நட்டு பதத்துல வந்து இப்படி விழணும். இப்படி தொலை தொலைண்டு ஓடக்கூடாது, இப்படி விழணும். பாத்தீங்களா? இப்ப நல்ல வடிவா நாங்க ரவை குழிப்பணியாரத்துக்கு வந்து குழைச்சி எடுத்துட்டோம். இனி இதை ஒரு தட்டால அப்படியே மூடிட்டு வைப்போம். நாளைக்கு வந்து நல்லா புளிச்சிருக்கும். அதுக்கு பிறகு நாங்க குழிப்பணியாரத்தை வந்து சுட்டெடுப்போம். சொன்னா இந்த தட்டால தான் நான் மூடி வைக்க போறேன். இப்ப வந்து நாங்கள் ரவை குழிப்பணியாரத்துக்கு வந்து நேற்று வந்து மாவு வந்து நல்ல வடிவா குழைச்சி வச்சு நாங்கள் மாவும் வந்து நல்லா புளிச்சிட்டுது பாருங்க. பாத்தீங்களா? மாவு வந்து நல்லா புளிச்சு ரவையெல்லாம் மூடி போய் இருக்குது. இப்ப நாங்கள் இதுக்கு என்ன செய்ய போறோம்னு சொன்னால், இங்கால பாத்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே வெட்டி வச்சுக்கிறேன். இதை வந்து தாளிச்சு இந்த குழிப்பணியாரத்துக்கு நாங்க குழைச்சி வச்சிருக்கிற மாவுக்குள்ள போட்டு நல்ல வடிவா கலந்துருக்க போறோம். அதுக்கு இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா நெருப்பெல்லாம் மூட்டியாச்சு. இப்ப சட்டியை தூக்கி அடுப்புல வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் தாளிச்சு எடுப்போம். அதுக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விடுவோம். இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் வந்து விட்டாச்சு. தேங்காய் எண்ணெய் கொதிக்கட்டும். நீங்கள் இதுக்குள்ள வந்து விரும்பினால் கேரட் அல்லது கோவா அதெல்லாம் போட்டு நல்ல வடிவா தாளிச்சுட்டு அந்த மாவுக்க போட்டு கிண்டிட்டு நீங்க குழிப்பணியாரம் வந்து சுடலாம். டீ கட்டாயம் குடிக்கணும். அம்மா வந்து டீ மாத்தி கொண்டு தந்துட்டா நாங்கள் இங்கால வந்து சாப்பாடு செய்ய போறோம். இதாட்ட டீ இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா எண்ணெயும் கொதிச்சுட்டு நாங்க வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு பொரிச்செடுப்போம். இந்த குழிப்பணியாரம் வந்து நல்ல டேஸ்டா இருக்கும். நாங்க காலம சாப்பாடாகவும் செய்து சாப்பிடலாம். அல்லது அந்த பின்னேரத்துல ஒரு கள்ளப்பசி வந்து வருமே, அதுக்கும் இப்படி நாங்க செய்து சாப்பிடலாம். நல்ல பிளேன் டீ ஊற்றி இது குழிப்பணியாரம் செய்து சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். இப்ப வந்து வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வதங்கட்டும். வதங்கினா அப்புறம் பார்ப்போம். இப்ப வந்து இதுக்குள்ள கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். மாவுக்கும் கொஞ்சம் உப்பு போடத்தான் வேணும். இருந்தாலும் வெங்காயத்துக்கும் கொஞ்சம் உப்பு போட்டு நாங்கள் வதக்கணும்னு சொன்னா நல்லா டேஸ்டா இருக்கும். அதோட பக்கண்டு வெங்காயம் வந்து வதங்கிடும். நல்ல வடிவா கலந்து விடணும். அப்பதான் ரெண்டு பக்கம் வெங்காயம் நல்லா வதங்கும். இல்லாட்டி ஒரு பக்கம் கறி ஒரு பக்கம் வேகாம இருக்கும். பாத்தீங்கன்னு சொன்னா பின்னுக்கு ஒரு பெரிய ஒரு வாழைக்குலையும் ஒன்று போட்டிருக்கு பாருங்க. நல்லா இதை வாழைக்குலை அதுல நல்லா பொத்தியும் இருக்குது. ஒரு பக்கம் வெயில், ஒரு பக்கம் மப்பு.
வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டுது. நாங்கள் இதை இப்படி இறக்கி குழச்சி வச்ச மாவுக்குள்ளே போடுவோம். இப்போ வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலை எல்லாம் தாளிச்சு இந்த மாவுக்குள்ளே போட்டாச்சு. அதோட வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னால் கொஞ்சம் உப்பு சேர்க்க போறோம். சொன்னால் ஏற்கனவே வெங்காயத்துக்கு கொஞ்சம் உப்பு தான் சேர்த்தது, அதால மாவுக்கும் கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். உப்பு சேர்த்துட்டு நல்ல வடிவாக கலந்தெடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கட்டி பதத்துல தான் இருக்குது. அப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி வந்து சேர்க்கும். கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு கரைச்செடுப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவு வந்து கரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கோ எந்த பதத்துல இருக்குன்னு சொல்லி. ஆக தண்ணியும் இல்லை ஆக கட்டியும் இல்லை, இந்த கணக்கான பதத்துல இருக்கணும். பார்த்தீங்களா, நல்ல வாசமாக இருக்குது இந்த தாளிச்செல்லாம் போட்டது. இனி வந்து நாங்கள் குண்டு சட்டியை வந்து அடுப்பில் வச்சுட்டு நாங்கள் ஒவ்வொரு குழிப்பணியாரமாக சுட்டெடுப்போம். வந்து குண்டு சட்டி இதுக்கு தான் இன்றைக்கு நாங்கள் ரவை குழிப்பணியாரம் வந்து சுட போகிறோம். அதுக்கு முதல் அடுப்பில் சட்டியை வச்சு நல்லா சூடாக்குவோம். இப்போ வந்து அடுப்பில் குண்டு சட்டியை வைப்போம். குண்டு சட்டி வந்து நல்லா சூடாகட்டும். இதுக்கு வந்து நிறைய நெருப்பு வந்து எரிக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் ஆக எரிச்சோம்னு சொன்னால் கீழால வந்து எரிஞ்சிடும், பெண்டு உள்ளுக்கு வந்து வேகாம இருக்கும். அதால உறவான நெருப்புல தான் வைக்கணும். இப்போ கேஸ் அடுப்புன்னு சொன்னால் ஃபுல்லாக குறைச்சி விட்டுட்டு தான் நாங்கள் சுட்டெடுக்கணும். சட்டி வந்து நல்லா சூடாயிட்டு இப்போ வந்து இந்த குழிக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் வந்து விடுவோம். நீங்கள் வேணுமென்று சொன்னால் நல்லெண்ணெய் விடலாம், நெய் விடலாம், என்னெல்லாம் விடலாம். சரியா? கணக்கு எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெயா இந்த குழிக்க விடுவோம்.
ஆனால் மண்ணெண்ணெய் மட்டும் விட்டுறேன். நின்றாலும் விடலாம் வந்து சொல்கிறா மண்ணெண்ணெயை விட்டுறேன்.
இப்போ வந்து எண்ணெய் வந்து எல்லா குழிக்கையுமே வந்து விட்டுருவேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் மாவாக விட்டு சுட்டெடுப்போம். இப்போ வந்து நல்லா எண்ணெயை வந்து கொதிச்சிட்டுது. இனி கொஞ்சம் கொஞ்சம் மாவாக விடுவோம். இந்த குழிக்குள்ள வந்து ஃபுல்லாக விடக்கூடாது, குழிண்ட அரைவாசிக்கு தான் விடணும். அப்பதான் எடுக்க வந்து ஈஸியாக இருக்கும். பொங்கி கொண்டு வருது, அதுக்காண்டி தான் நான் ஃபுல்லாக விட வேணாம்னு சொன்னேன். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்தா பிறகு மற்ற பக்கம் திருப்புவோம்.
பார்க்கக்கே தெரியும் பொங்குறது.
கொஞ்சம் வேணுங்க அப்படி பொங்கி கொண்டு வந்திருக்காண்டு. நான் வந்து கணக்கு மாவா விடையில கொஞ்சம் கொஞ்சம் மாவை தான் விட்டேன். நான் சொன்ன சில நேரம் பொங்கிச்சேன்னா இந்த குண்டுக்கு வெளியில வந்துடும், அதால கொஞ்சம் கொஞ்சமா தான் விட்டேன். பாத்தீங்களா அப்படி வெந்து கொண்டு வருதுண்டு. வெந்து கொண்டு வரைக்கும் ஓட்ட விழும். என்ன சொன்னா நல்லா புளிச்சிருக்கு தானே, அதான் நல்லா ஓட்ட விழுந்து கொண்டு வர நல்ல வாசமாவும் இருக்குது. அது பொரிஞ்சு கொண்டு வரைக்கும் இந்த வெங்காயம் எல்லாம் தாளிச்சு போட்டது வாசமாவும் இருக்கு. நீங்க சொன்ன இந்த நடுவுக்கு இருக்கிறது வெந்துட்டுது. என்ன சொன்ன இதான் முதல் ஊத்தினது, அதை வந்து மற்ற பக்கம் திருப்புவோம். பாத்தீங்களா இப்படி பொரிஞ்சிருக்கண்டு, நல்லா பொரிஞ்சு நல்லா பொன் கலர்ல வந்திருக்கு. நல்லா மொறு மொரண்டு இருக்கும், சூப்பரா இருக்கும். அதுவும் சுட சுட சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும். இதையுமே நாங்கள் திருப்பி விடுவோம். பாட்டிக்கு பின்னுக்கு வந்து ஒட்டுப்பட்டு இருக்கும், வெந்துச்சுன்னா பக்கம் எடுபடும். அதுக்காண்டி பாத்தீங்களா
நல்ல கலராக இருக்கு.
நல்ல கலரா இருக்கு. இது வந்து தனி ரவையும் அதோட ஒரு 100 கிராம் 1/4 கிலோ ரவைக்கு வந்து நான் 100 கிராம் அரிசி மாவு வந்து போட்டேன். நான் அவ்வளவும் தான். இதுக்கு நிறைய பொருட்களும் தேவையும் இல்லை.
அதே பிரட்டும் எல்லாம் போய்
போயிடுச்சு. இனி எல்லாத்தையுமே விரட்டலாம். விரட்டினா தான் மற்ற பக்கம் வேகும்.
பனிஷ் மாதிரி இருக்கு.
நல்லா பொங்கி சூப்பரா இருக்கு, நல்லா வாசமா இருக்கு. பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு. ஆனா சுட சுட சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கு. பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு.
நல்ல சூப்பராக பொரிச்ச மாதிரி இருக்கு பார்க்க. வடிவா இருக்கு. சூப்பராக இருக்கு பாருங்க. பிஸ்கெட்டுகள் மாதிரியே இருக்கு.
நல்லா வெந்துட்டுது. இப்போ வந்து அதை இறக்குவோம். பாருங்க நல்லா வெந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
நல்ல சூப்பராக இருக்குன்னு.
ஓ
அந்த பலகாரம் குண்டு பலகாரம்னா குண்டு பலகாரம் தான்.
வந்து இனி மற்றதை ஊற்றுவோம். அதுக்கு கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு சொன்னா கொஞ்சம் எண்ணெய் விட்டு விட்டு தான் நாங்கள் இதாண்டு வரும், இல்லாட்டி கீழே ஒட்டு பிடிச்சிடும்.
இதெல்லாம் இலகுவாக செய்யலாம் வீட்டில். நோம்பல என்ன பெரிய பொருட்கள் ஒன்றும் தேவையில்லை.
எல்லாருக்குமே பிடிக்கும்.
சும்மா நோம்பலாக செய்து இது என்னத்தில் செய்கிறீங்க ரூபி?
இது ரவை.
ரவையில் வந்து செய்கிறோம் குண்டு பலகாரம். தட்டு முடிஞ்சது, நீ அடுத்த தட்டுக்கு ரூபி வந்து ஊற்றுறான்.
இப்படி எல்லாத்துக்கும் ஊற்றி ஊற்றி என்ன
எல்லாத்துக்குமே ஊற்றணும். அடுப்பு மட்டும்தான் குறைச்சி விட்டுட்டு இந்த குழிப்பணியாரம் வந்து செய்யணும். என்ன சொன்னால் எரிஞ்சிடும்,
ஒரு ஒரு நோமலில் வச்சுருக்கணும். நெருப்பு வந்து நோமலாக இருந்தால் தான் அதுக்கு மாதிரி மில்லியன் சொன்னால் உள்ள பச்சையாக இருக்கும், அவியாது.
வெளியில வெந்துடும், உள்ளுக்கு வந்து அவியாம இருக்கு. இனி வந்து நாங்கள் எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துட்டு பார்ப்போம். சரியா? இப்போ வந்து குழிப்பணியாரம் எல்லாம் சுட்டு முடிஞ்சு பாத்தீங்களா? இஞ்சால சுட்டு வச்சுக்கன்னு இதை வந்து இறக்க போறேன். அதோட பாருங்க, இஞ்சால ஒரு சின்ன குழிப்பணியாரம் கொண்டு ஊற்றி இருக்கல. மிச்சமாக கொஞ்சம் பண்ணாலும் வீணாக்க கூடாதுன்றதுக்காண்டி வந்து இறக்குவா.
சுட்டு முடிஞ்சு.
ஓ இங்க பாத்தீங்களா, இதான் குட்டி. இங்க இது குட்டி
ஆனால் அப்படி சுட்டு சாப்பிட நல்லா இருக்கும் தெரியுமா?
நல்லா இருக்கு. இப்ப பள்ளிக்கூடம் போற அந்த சின்ன பிள்ளை இருக்குதானே, அவைகளுக்கெல்லாம் இப்படி சுட்டு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவினா. பாத்தீங்களா எப்படி இருக்கு, நல்லா பொங்கி சூப்பரா வந்துருக்கு.
பார்க்கவே முட்டை பொரியல் மாதிரி இருக்கு.
பாத்தீங்களா அந்த தட்டுல எல்லாம் ஒட்டவும் இல்லை ஒன்றும் இல்லை, நல்ல வடிவாவே வந்திருக்கு.
நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பலகாரம் உண்டு. பலகாரம் பலகாரம் மாதிரி தான் இருக்கு.
குழிப்பணியாரம், குழி என்ன குண்டு தோசை என்னன்னாலும் சொல்லலாம் வேணாம், அது நாங்க வைக்கிறதா பேர்.
ஆனால் சாப்பிட சுவையாக இருந்தால் எங்களுக்கு ஓகே.
ஓ ஓகே,
சரி, நாங்கள் இப்போ என்ன செய்வோம், சாப்பிடுவோமே.
இனி நாங்க சாப்பிட. இதுக்கு நல்ல சம்பளம் வந்து அரைச்சி வச்சிருக்கிறேன், அதோட தொட்டு சாப்பிட போறேன்.
ஓகே. அதோட ஒரு அழகான ரோசாப்பூ பாருங்க, ரெண்டு ரோசாப்பூ இருக்கு.
இப்ப வந்து நான் சாப்பிட பார்க்க போறேன். நின்று ஒன்று தான் சாப்பிட போறேன். நேரம் சொன்னா நேரம் போகுது. அதுக்காண்டி இப்ப கொஞ்சம் சம்பளை போட்டு அதோட நாங்க சுட்ட குழிப்பணியாரம், ரவை குழிப்பணியாரம்
நல்ல அரைச்ச சம்பல் பார்த்தீங்களா, அரைச்ச சம்பலும் அதோட குண்டு தோசை, குண்டு பலகாரம்,
சம்பல், குண்டு தோசை இல்லை, ரவை ரவை ரவையில செய்த குழிப்பணியாரம்
குழிப்பணியாரம். சரி சாப்பிடுங்கோ.
நான் சாப்பிட பார்க்க போறேன். பார்ப்போம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்லா வெந்து மேலே வந்து நல்லா மொறு மொறுப்பா இருக்கு. உள்ளுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா அவிஞ்சு சூப்பரா இருக்கு.
நல்லா அவிஞ்சு நல்லா நல்லா பொங்கி பொங்கி அந்த பாருங்க எப்படி இது இது மாதிரி இருக்கு.
நல்லா
அந்த இந்த பொங்கினோடனே உள்ள வந்து அந்த ஓட்ட ஓட்ட மாதிரி இருக்கு பாருங்க. அவ்வளோ அந்த பொங்கினாதான் அந்த கோது மாதிரி வந்து
மேலே வந்து நல்லா அந்த கோது மாதிரி வந்துட்டு அது வந்து நல்லா மொறு மொறுப்பா இருக்கு. உள்ளுக்கு வந்து நல்லா அவிஞ்சிருக்கு, நல்லா வாசமா இருக்கு. இப்போ நான் சாப்பிட்டு பார்க்க போறேன். சம்பளோட
சாப்பிடுங்க.
வந்து சாப்பிடுவோம். சூப்பரா இருக்கும். அந்த மேலே வந்து அந்த மொறு மொறுப்பா இருக்கு தானே, அது கடிச்சு அப்படியே நல்லா இருக்கும். அந்த அரைச்ச சம்பலுக்கு சூப்பரா இருக்கும். இப்படியான குண்டு தோசை மற்ற தோசைகள் எல்லாத்துக்குமே அரைச்ச சம்பல் தான் நல்ல டேஸ்டா இருக்கும்.
அதோட அந்த வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டது என்ன நல்லா என்ன சொல்ற அந்த சுவையை வந்து நல்லா கூட்டி கொடுக்கும். ஏன்னா வெங்காயம் பச்சை மிளகாய் போடாமலும் வந்து சுட்டெடுக்கலாம். இது போட்டு சுடைக்க இன்னுமே டேஸ்ட் வந்து கூடவே இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்க, ஒண்ணுண்ட
நீங்கள் சாப்பிடுங்க.
டேஸ்டா இருக்கும்.
ம். மணம் வந்து பிச்சு பிச்சு சாப்பிடணும். இப்படி எடுத்து இப்படி எடுத்து மணம் வந்துட்டு இப்படி
நீங்க அப்படியே சாப்பிடுவீங்க. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா?
ம்.
இந்த லைட்டா வெயிலும் வருது தானே?
லைட்டாக என்ன நல்ல வெயில் இருக்கு.
மழை பெஞ்சது நேற்று முந்த நாள்லாம் உண்டே வெயில்.
ம்.
டேஸ்டா இருக்கு போலேக்கா. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. இப்படி எடுத்து
அப்படிதான்
இப்படி சாப்பிடணும் மனம் வந்துட்டு.
மழை வந்து சாப்பிடணும் வேணாம். எதுனா கடைக்கு வந்து நேரம் போது அதால நின்று கொண்டு சாப்பிடுறேன்.
பாருங்க, அப்படியே சம்பலில் தொட்டுட்டு இப்படி சாப்பிடணும்.
நாங்கள் வீடியோ முடிப்போமா இதோட?
ம் சரி,
நாங்கள் வந்து இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போறோம். நீங்களுமே இதே போல வித்தியாசமா ரவையில இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க, நல்ல டேஸ்டா இருக்கும். நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்ளோம். மீண்டும் ஒரு புதிய காணொலியோடாக மீண்டும் உங்களை சந்திக்கணும். பாய்.
பாய்.